G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah மாமனிக்கேத்த பொண்ணு கதை சொல்லிட்டு வரேன். ரொம்ப பேர் பாராட்டுறாங்க போன் மூலமா. ஆனா யூடியூப்ல போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. பரவாயில்லைங்க, ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைபர்ஸ், நாலாயிரம் மணி நேரம் பார்வை நேரம். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, கொஞ்சம் தட்டி விடுங்க. என்னோட முயற்சிக்கு நீங்க தான் உதவணும். இப்ப பரபரப்பா அந்த ஆஸ்பத்திரி இருந்தது இல்லைங்களா போன சீன்ல, இப்ப அப்படியே அமைதியாயிடுச்சு. எங்க பார்த்தாலும் ஒரே அமைதி. அமைதியை பார்த்துக்கிட்டுனா ஒரு பக்கம் அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே வந்தோம் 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 அப்படியே வறண்டாவுக்கு போனோம் வறண்டாவுக்கு போனோம். வறண்டாவுல போனாக்க பாப்பாத்தியோட அம்மா அப்படியே தலைவிரி கோலமா, பாவி மகளே பாவி மகளே, உன்னை எதுக்காடி வளர்த்தேன், ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சு கறி விருந்து கொடுத்து உன்னை பல்லக்கில தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ண ஆசைப்பட்ட ஏன் தம்பி சந்தேகப்பட்டுட்டடி. சந்தேக புத்தி பொம்பளைக்கு வரலாமா? அது உன்ன மாதிரி பொண்ணுக்கு வரலாமாடி? கூறு கெட்டவளே, உன்னெல்லாம் என்னடி நான் சொல்றது, என்னடி பேசுறது? நீ ஆத்தங்கரைக்கும் குளத்த கரைக்கும் ஆட்டையும் மாட்டையும் ஓட்டிக்கிட்டு இதை குளிப்பாட்டம் அதை குளிப்பாட்டம் போகும்போதே தெரியலையடி இந்த பாவிக்கு. ஒரு பொண்ணா பிறந்தவ வீட்டை விட்டு போனா கால் நெகத்தை பார்த்து போகணும்டி. அக்கம் பக்கம் போய் பார்த்து அசிங்கமெல்லாம் செஞ்சு ஊரே கெடுத்து ஊரே குட்டிசர் ஆகி உன்னை கேவலமா காரி துப்புற அளவுக்கு ஆகிட்டியடி. அதோடு மட்டுமா, அப்படி என்னடி உனக்கு ஆத்திரம், உனக்கு கோபம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல விஷயங்களை பேசினா பேசினா அப்படியே பேனிங் பண்ணும் பேனிங் பண்ணும். பெட்டு பெட்ல பார்த்தாக்க பாப்பாத்தி அந்த டீப்பு கீப்பு எல்லாம் வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க. அப்படியே போனோம் போனோம் போனோம். அப்படியே கண்ணை ஓப்பன் பண்ணாக்க ஃப்ளாஷ்பேக். இப்ப ஆத்துக்குடியிலேருந்து வந்தா இல்லைங்களா, ஆத்துக்குடியிலேருந்து வந்தா வந்து அந்த அந்தி சாயி நேரம் அந்த ஆலமரத்துலலாம் அப்படியே தடவி தள்ளாடிய காலு அதெல்லாம் காட்டணும் காட்டணும் காட்டணும்ல. அங்கேயே அப்படியே திரும்ப இன்டர்கட் ஷாட்டு இன்டர்கட் சீனு. இவன் அப்படியே தள்ளாடி தள்ளாடி அந்த இலைகளெல்லாம் பார்க்குறா இலைகளெல்லாம் பார்க்குறா. அப்படியே காயெல்லாம் கண்ட காயை பறிச்சு திங்கிறா. ஆலம் ஆலம் பழங்கள் கிடக்கு, ஆலம் காய் கிடக்கு, அது மென்று சாப்பிட்றா. அப்படியே அரளி பிஞ்சி அரளி கொட்டை அரைச்சி கிரிச்சி சாப்பிடல, அப்படியே வாயில வச்சு மேல்றா மேல்றா. இந்த பக்கம் ஆடு தழை தின்ற ஷாட்டை காட்டும், இந்த பக்கம் மாடு தழை தின்ற ஷாட்டை காட்டுறோம். அப்படியே காட்டி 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 போனாக்கா அந்த அப்படியே க்ளோஸ்அப் போனோம். அப்படியே பேனிக் பண்ணா ரெண்டு கால் அப்படியே தள்ளாடிட்டு வந்துச்சு, ஆம்பளையோட கால் அப்படியே தள்ளாடிக்கிட்டே வந்து தள்ளாடிக்கிட்டே வந்து இந்த பக்கம் இந்த கட்டில் காட்டும், அந்த பக்கம் இவளோட காலு, அந்த பக்கம் அவளோட காலு. பார்த்தாக்க சந்துரு அப்படியே நின்று கையை கட்டி பார்த்தான்.
காலம் கெட்டு போச்சுடா, கெட்டு போச்சு. நான் சந்துரு வந்திருக்கேன் பாப்பாத்தி, சந்துரு வந்திருக்கேன். உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன் பாப்பாத்தி, ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன். நான் குடிகாரன் இல்லை பாப்பாத்தி, திருந்திட்டேன். குடிகாரனா இருந்திருந்தா உன்னை இவ்வளவு நேரம் என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா? சந்துரு பாப்பாத்தி, சந்துரு. இந்த சந்துரு யாருக்கும் இது வரைக்கும் துரோகமே பண்ணுனது கிடையாது, யாரையும் ஏமாத்துனது கிடையாது, பொய் புரட்டுன்னு எதுவுமே கிடையாது. ஆனா அனைத்து பழியும் என் மேல விழுந்து நான் பார்த்துக்கிட்டு நான் கேட்டுக்கிட்டு இந்த ஊர்ல நடமாடுறேனாக்க உன்ன மாதிரி அவசரப்பட்ட பொம்பளைங்க, அவசரப்பட்ட பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் ஊரையே ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். என்னடா நலத்துக்குடியில இருந்தவன் சேமங்கலத்துக்கு வந்தானே, ஆத்துக்குடிக்கு வந்தானேன்னு பாக்குறியா? நான் ஒரு வேலையா வந்தேன். வந்த இடத்துல நீ சோகமா போறத பார்த்த, உன்னை ஃபாலோ பண்ண. ஆனா என்ன நீ ஃபாலோ பண்ணல, பார்க்கல. ஆனா உன் உயிரை காப்பாத்துறதுக்கு நான் இருக்கேன் பாப்பாத்தி. காதலிங்கிறது புனிதம் புனிதம்னு சொல்லுவாங்க. புனிதத்தை விட மேலானது தன்னோட மாமனோட உறவு. தாய் மாமன் உறவுங்கிறது சாதாரண கிடையாது இல்லை பாப்பாத்தி. உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தயவு செய்து நான் உன்னை காப்பாத்துறேன், தைரியமா இரு அப்படின்ட்டு கிட்ட போனா சார், கிட்ட போனா அவ அப்படியே தடுமாறினா. இவனை கிட்ட இவன் கிட்ட வர கிட்ட வர அவ பயந்தா, அப்படியே பயந்தா, பின்னாடியே போனா பின்னாடியே போனா போனா அப்படியே போனா, பிடிச்சான் அப்படியே பிடிச்சான் அப்படியே பிடிச்சான், அப்படியே சாஞ்சா, அப்படியே தூக்கி தோல்ல போட்டான் சார். அப்படியே டிசால்வ் பண்ணாக்க ஆஸ்பத்திரி இன்டர்கட் சீன் முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா அவ திரும்ப கண்ணை மூடுனா அங்கேயே இருந்து அப்படியே ஜூம் பேக் பண்ணோம். அப்படியே பார்த்தாக்க மாமங்காரன் மாமங்காரன் கண்ணு ஓப்பன் ஆச்சு. இந்த பக்கம் தொழுத்த, ஏண்டா உனக்கு தான் போனு தான் பண்ணலடா, நீ தான் பண்ணுனே இல்லடா, அந்த நாதாரி செருக்கி ஒருத்தி என் போனை புடுங்கிட்டு போயிட்டாடா, அதுக்குள்ள அந்த போனை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வர்றதுக்குள்ள எத்தனை பாட்டில் நீ சாப்பிடுற சரக்கா இது? ஏண்டா வாயிலே வச்சு வாசம் இல்லாத ஒரு மனுஷனா வாழ்ந்த நீ எப்படிடா இப்படி பீர் பாட்டில இத்தனை அடிச்சிருக்க, அதோட மட்டுமா விட்டுருக்க, அதுல என்னென்னத்தையும் கலந்து வேற குடிச்சிருக்கேடா, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா. ஏதோ ஆத்தாங்கர வழியா அந்த ரயில் ரோடு வழியா நீ சொன்ன, அதை ஃபாலோ பண்ணி வந்தேன், உன்னை நான் காப்பாத்திட்டேன். கண்ணு வீடா கண்ணு விழி, அதுக்கப்புறம் உனக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே அவுட் அவுட் கொடுத்தோம். இப்போ அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னாக்க ரூம். அங்க பார்த்தா கயலு அப்படியே சோகமா உட்காந்துருக்கிறா. அப்படியே பிளானிங் பண்ணாக்க அந்த ரெண்டாவது ஹீரோ அவனுக்கு கை காலெல்லாம் கட்டு போட்டு அவனுக்கு அப்படியே ஒரு ஃபீலிங்ல அவ கையில் பேசுறா. இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரியாது தம்பி, அந்த பையன் காத்து இப்படி ஒண்ணு பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. நீ ஒரு ஆளா இருந்தா அவனை தூம்சம் பண்ணிருப்ப, ஆனா நாலஞ்சு பேரா இருந்து உன்னை அடிச்சு இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. ஒரு பூவுக்கு கூட தீங்கு நினைக்காத நீ, ஒரு எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காத நீ, உனக்கே இந்த நிலைமைனா இறைவன் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டான் பாத்தியா? அது மட்டும் இல்லப்பா, நீ இந்த ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்கிற, அந்த மலரு அரளி விதையை சாப்பிட்டு அவ ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குற. இந்த பக்கம் அந்த சேமங்கலத்தான் பீரில ஏதோ கலந்து குடிச்சு அவனுக்கு வாந்தி வந்து அவனும் இந்த ஆஸ்பத்திரியில இருக்கான். ஆண்டவனே, என் பையனை காப்பாத்திட்ட, உனக்கு ஒண்ணும் ஆகாதுப்பா, நீ பயப்படாத இரு. நான் வணங்குற தெய்வம், உங்க அண்ணா வணங்குற தெய்வம் உன்னை நல்ல விதமா காப்பாத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இந்த சீனை முடிச்சோம். அப்படியே பார்த்தாக்க இந்த பக்கம் ஒரு ஸ்டேஜ் மாதிரி, அந்த பக்கம் ஊர் மக்கள்லாம் அப்படியே நிக்குது. அப்படியே பார்த்தாக்க அந்த மாலை, பூ, தோரணங்கள் இது எல்லாம் அப்படியே அழகா கட்டியிருக்கு, அப்படியே அழகா கட்டியிருக்கு. அப்படியே அங்கங்க பார்த்தா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு, டாக்டர் வந்து அவங்க பொழைச்சிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டிட்டு இருக்கோம். ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி அதை நம்ம காட்டல, ஒரு கல்யாண வீடு, ஒரு மண்டபம், அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் எல்லாமே காட்டணும். எல்லாம் பரபரப்பாக இந்த பக்கம் சமையல் இருந்துட்டு, ஒரு பக்கம் கோழி கோழிச்சிட்டு, ஒரு பக்கம் ஆடு குழம்பு நல்லி கிள்ளி எல்லாம் வெட்டி கிட்டி போட்டு எல்லாம் கலைபரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தா ஒரு பக்கம் அந்த மைக் டெஸ்டிங் மைக் டெஸ்டிங்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவன் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். இதை பாருங்க, இது வரைக்கும் நீங்க எத்தனையோ திருமணங்களை பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் எத்தனையோ காதலர்களை பார்த்துருப்பீங்க, மாமனுக்கேற்ற பொண்ணு மாமனுக்கேற்ற பொண்ணுண்டு கதை கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த காதல் ஒரு புதிய ரோட்ல போயிடுச்சுங்க. அந்த பையன் அந்த பொண்ணை காப்பாத்துனால அந்த பொண்ணு அவ பூவை எடுத்து தலையில வச்சுக்கிட்டா. மாமங்காரன் த வாங்கிட்டு வந்த பூ தூக்கி எறிஞ்சிட்டாலே அப்படிங்கிற எண்ணத்துல அவ வந்து அந்த பொண்ணை அனுப்பி வச்சுட்டான். இந்த பக்கம் கயல்வழிங்கிற ஒரு கேரக்டரு தான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுன்ட்டு காத்து அவன் மேல பழிய சுமத்தி அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு பார்த்தான். ஆக மொத்தம் இந்த விஷயம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு பொல்லாப்பாகி மனசுக்கு கஷ்டமாகி இந்த நிலையில கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஆக மொத்தம் பொண்ணும் மாப்பிள்ளையும் பொழைச்சிக்கிட்டாங்க. அந்த பையனுக்கும் கையில சின்ன சின்ன காயங்களோட தப்பிச்சுக்கிட்டா. நீங்க சொல்லுங்க, மாமனுக்கு ஏற்ற பொண்ணு எப்படி இருக்குன்ட்டு gmbmayavaramvasanai யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான்.